வணக்கங்க. இருபத்தஞ்சு நாலு இருபத்தைந்து மதியம் இரண்டு முப்பது விற்பனை பதிவில் எட்டு விற்பனை பதிவுகள் பார்க்க போகிறோங்க. பதிவுகள் இருக்கக்கூடிய இடம் ஈரோடு மாவட்டம் சிவகிரிங்க. வீடியோ பதிவில் முதல் பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க. முதல் ஈத்துங்க, ரெண்டு பல்லுங்க, மடிக்கூச்சம் உடல் கூச்சம் இல்லாத ஒரு செவலை கிடாரிங்க. அதாவது காங்கேயம் மாட்டுக்கு ரெட் சிந்தி ஊசி போட்டு பிறந்த ஒரு கிடாரிங்க. தொண்ணூறு பாகம் காங்கேயமாக இருக்குங்க. ஒரு பத்து பாகம் மட்டும் பார்த்தீங்கன்னா ரெட் சிந்தி மாதிரி நல்ல டார்க் நிறத்தில் இருக்குங்க. தொப்புல இருக்க இருக்குதுங்க. கறவை வந்து தலையத்தில் கண்டிப்பாக கூடி வருங்க. ஒரு வேலைக்கு ஒரு ரெண்டு ரெண்டரை லிட்டர் கறக்கிற மாதிரி இருக்கும். சுழி சுத்தம், ரொம்ப சாதுவான குணம். எங்கே வேணாலும் எப்படி வேணாலும் நீங்கள் தொட்டு நீவிக்கலாம். வாங்குற இடத்துல நம்ம எடுத்த வீடியோ வேணாலும் இருக்குதுங்க. நம்ம வீட்டில் தொட்டு நீவுற வீடியோ வேணாலும் இருக்குது. ரெண்டு பல்லு சுழி சுத்தம்ங்க. ஒம்பது மாதம் செனை. கன்று போடுறதுக்கு இருபது நாள் டைம் இருக்குதுங்க. நாட்டுக்கன்று போடுங்க. நல்ல குணவனமான காங்கேயமும் ரெட் சிந்தியும் கிராஸ் தலையீத்து கிடாரிங்க. பால் தேவை இருக்கிறவங்க நல்ல குணவனமாக சுழி சுத்தமாக பால் வர்க்கமாக வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாம். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. தலையீத்தில் தரமான ஒரு கிடாரி வேணும், சுழி சுத்தமாக வேணும், அதே சமயம் பால் வர்க்கமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு பண் தேர்வு பண்ணலாமுங்க. இரண்டு நாட்டு மாட்டு இனங்கள் வந்து கிராஸில் இருக்கிறனால பாலோட அடர்த்தி வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்குங்க. நேரில் வர்றவங்க ஈரோடு மாவட்டம் சிவகிரி நம்மளுடைய ஊர். சிவகிரி கேட்டல் ஃபார்ம்னு கூகுள் சர்ச்லேயும் மேப்லேயும் போட்டிங்கனாலே பண்ணையோட லொக்கேஷன் வந்துடும். ஃபோன் பண்ணிவிட்டு நேரில் வந்து பார்த்து செக் பண்ணி வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. இரண்டாவது விற்பனை பதிவாக நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு ஷோ குவாலிட்டியான kangeyam mayilai கிடாரிங்க. வயசு வந்து பார்த்திங்கன்னா பதினெட்டு மாதம் ஆகுதுங்க. மயிலை கிடாரிங்க. நல்ல கொம்புதலை, முகம் பார்த்திங்கன்னா ஒரு ஜான் முகம்ங்க. நல்ல நெட்டு நீளம், நல்ல திமிழமைப்பு, வால் இறக்கம், எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய தரமான kangeyam mayilai கிடாரிங்க. வீட்டுக்கு ஒரு கிடாரி வேணுனாலும் நல்ல குவாலிட்டியான கிடாரியாக வச்சுருக்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டும் நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. வயது பதினெட்டு மாதங்கள், சுழி சுத்தம், கழிப்பு சுழி குறைப்பளது கிடையாதுங்க. வயிறு தொங்கல் இல்லைங்க. பல்லு போடலை, எட்டு பால் பல்லு தான் இருக்குது. காங்கேயம் ஷோ குவாலிட்டியான ஒரு கிடாரிங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் நல்ல பேர் சொல்கிற மாதிரி கிடாரியாக வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை தேர்வு செய்யலாம். இன்னொரு நாலு மாதத்தில் சினைக்கு வந்துடும். நல்ல தரமான காளைக்கு நம்ம இனச்சேர்க்கை பண்ணி வச்சுக்கலாமுங்க. விற்பனை விலை முப்பத்தி மூவாயிரம் ரூபாய்ங்க.
அடுத்தது வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்துங்க. பெருங்கூட்டு காங்கேயம் செவலை மாடுங்க. ஒன்பது மாதம் சினைங்க. கறவைக்கு கால் அணைச்சி பால் கறக்கணுங்க. பாலோட அளவீடு வந்து பார்த்திங்கன்னா காலையில் ஒரு ரெண்டே கால், சாயங்காலம் ஒரு ரெண்டே கால், ஒரு நாலரை லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. ரெட்டை திமிழ், ரெட்டநாடி உடம்பு, கொம்பு தலையில் வட்டக்கொம்பு அமைப்பு, புறவி ஏத்தம், வால் நிலம் கூட்டுற மாதிரி, காம்புகள் நாலு அள்ளி வச்ச மாதிரி எல்லா பொறுப்புலையும் இருக்கக்கூடிய ஒரு பெருங்கூட்டு செவலை மாடுங்க. வண்டி எருதாட்டு இருக்குங்க. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். மயில காளைக்கு இனச்சேர்க்கை செய்யப்பட்டிருக்குதுங்க. கண்ணு போட்டால் நாலு காம்பில் பால் வருங்க. பாலுக்கு நிற்கும், சுழி சுத்தமாக இருக்குது. ஆண்கள் பெண்கள் பிடிச்சிக்கலாம், ஆண்கள் பெண்கள் பால் கறந்துக்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு நாலரை லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய நல்ல பெருங்கூட்டான காங்கேயம் செவலை மாடுங்க. நல்ல டார்க் நிறம்ங்க. திமிழ் பார்த்தீங்கன்னா நல்ல காளைக்கு இருக்கிற மாதிரி ரெட்டை திமிழோடு இருக்கும். உடம்புலையும் பார்த்தீங்கன்னா நல்ல ரெட்டநாடி உடம்புல இருக்கக்கூடிய மாடுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் பெருங்கூட்டான செவலை மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாமுங்க. கண்ணபுரம் தேர் திருவிழா வந்து பார்த்திங்கன்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. சில பேர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாள் ரெண்டு நாள் முன்னாடி கன்றுகளை கொண்டு போகிறாங்க. பந்தல் அமைச்சு முறைப்படியாக எல்லோரும் கொண்டு போகிறது வந்து அமாவாசை தினமான இருபத்தி ஏழு நாலு இருபத்தைந்துலேருந்து ஆரம்பிக்க போகுதுங்க. காங்கேயம் மாடுகளை நீங்கள் நிறையா பார்க்கணும், ஒரே இடத்துல பார்க்கணும்னா வருகின்ற ஞாயிற்றுக்கிழமையிலிருந்து அடுத்த ஞாயிற்றுக்கிழமை வரைக்கும் ஒரு எட்டு நாட்களுக்கு வெகு சிறப்பாக இருக்குங்க. இருபத்தி ஏழு நாலு இரண்டாயிரத்தி இருபத்தைந்துலேருந்து திருப்பூர் மாவட்டம் வெள்ளகோவிலுக்கும் காங்கேயத்துக்கும் இடைப்பட்ட பகுதியில் ஓலப்பாளையங்கிற பஸ் ஸ்டாப்புங்க. அதுக்கு பக்கத்தில் அமைஞ்சிருக்கக்கூடியது தான் கண்ணபுரம் தேர்த்திடல். அங்கே நண்பர் நண்பர்கள் நேரில் வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாமுங்க. குடும்பத்தோடு வாங்க. அப்போ தான் நம்மளுடைய நாட்டு மாடுகள் மேலே எத்தனை பேர் எவ்வளோ ஆர்வமாக இருக்கிறாங்கிற விவரம் நீங்கள் நேரில் பார்க்கும்போது தான் அதனுடைய புரிதல் ஏற்படுங்க. ஏன்னா ஒவ்வொருத்தரும் பல்வேறு மாவட்டங்கள்லேருந்து பல்வேறு ஊர்கள்லேருந்து கன்றுக்குட்டியிலேருந்து வளர்த்துனவங்க இருப்பாங்க, வாங்கி விற்கணும் விற்பனை செய்கிறவங்க இருப்பாங்க. எல்லாருமே ஒரே இடத்துல குழும்பி நம்மளும் பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு சிறப்பாக இருக்கக்கூடிய இடம் தான் கண்ணபுரம் தேர் திடலுங்க. வீடியோ பதிவில் அடுத்தது நீங்கள் பார்க்குறதுங்க பதினாலு மாதங்களான சுழி சுத்தமான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. நல்ல முகக்கூறான கன்றுங்க. முகம் பார்த்திங்கன்னா கட்ட முகம்னு சொல்லலாமுங்க.
நல்ல உடல் அமைப்புங்க, வால் இறக்கமுங்க, வயிறு தொங்கல் இல்லைங்க. நல்ல கூறுவாரான காராம்பசு கன்று, கிடாரி கன்றுங்க. காங்கேயத்தில் காராம்பசு வேணும், நல்ல அழகு லட்சணமான கண்ணாக இருக்கணும், நல்ல முகாமைப்பில் இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. வயது பதினாலு மாதங்கள், சுழி சுத்தம், காராம்பசு கன்று, கிடாரி கன்று, மறை வெள்ளை புள்ளி கிடையாதுங்க. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தாலும் சரி, வீடியோ பார்த்தாலும் சரி, அட்வான்ஸ் மட்டும் பண்ணால் போதும். முழு தொகை கட்டணுங்கிற அவசியம் எப்பவுமே கிடையாதுங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஆறு பல்லுங்க, இரண்டாம் நீத்துங்க, ஆறு மாதம் சினைங்க, உழவு பழக்கம் இருக்கக்கூடிய நல்ல ஒரு பெருங்கூட்டான மயிலை மாடுங்க. நல்ல நெட்டு நீளம்ங்க, நல்ல திமிழ் அமைப்புங்க. நல்ல மாடு வந்து பார்த்திங்கன்னா நீள உயரத்தில் நல்ல பெரும் மாடுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. பல்லு ஆறு பல்லுங்க, ஈத்து ரெண்டாம் ஈத்து, சினை ஆறு மாதம், காலை மயில காலை இனச்சேர்க்கை பண்ணியிருக்குன்னு சொல்லியிருக்கிறாங்க மாட்டினோட உரிமையாளர். உழவுக்கு ரைட் சைடில் போகக்கூடிய மாடுங்க. நல்ல தெளிவான உழவு பழக்கத்தோடு தான் இருக்குதுங்க. வண்டி எருதாட்டம் இருக்குங்க. நல்ல நீள உயரத்தில் ஒரு காங்கை மாடு வேணும், நல்ல நிறக்காலில் வேணும், நல்ல பெருவெட்டாக வேணும், சினை உத்தரவாதத்தோடு வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க. இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. ஆறு பல்லு ரெண்டாம் நீத்து, உழவில் ரைட் சைடு போகும். கறவைக்கு கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. தலையீத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஒன்றையும் பீச்சு இருக்குது. ஈன்னா இப்போ ரெண்டாவது ஈத்துங்க. விற்பனை விலை நாற்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. சினையே இல்லைனாலும் சந்தை மதிப்பாக அந்த விலைக்கு விற்குங்க. அதனால் உங்களுக்கு நல்ல பெருங்கூட்டில் மாடு வேணும், சுழி சுத்தமாக வேணும், பல்லு பாக்கியாக வேணும், ஈத்து மாடாக வேணும்னா இதை தேர்வு செஞ்சு வாங்கலாமுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க நல்ல ஒரு குவாலிட்டியான பால் வர்க்கமான காங்கேயம் மயிலை கிடாரி கண்ணுங்க. கன்றுக்கான வயசு வந்து பார்த்திங்கன்னா ஒன்பது மாதங்கள்ங்க. இதனுடைய தாய் மாடு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாலு மூணு ஒரு ஏழு லிட்டர் வரைக்கும் கறக்கக்கூடிய மாடுங்க. ஒரு லட்சத்துக்கும் அதிகமான விலையில் தலையீத்துலேயே ரெண்டாவது ஈத்துலேயே வாங்கப்பட்ட மாடு. அதற்கு ஏற்ற மாதிரி நல்லா கறக்கக்கூடிய மாடுங்க. அதனால தான் இந்த எல்லா மாட்டினுடைய கண்ணையும் வந்து பால் வர்க்கமான கன்று அப்படின்னு நம்ம குறிப்பிடுறது கிடையாதுங்க. மாடு அந்த மாதிரியான தாய்மாடு நமக்கு தெரிஞ்சு நம்ம வாங்குற இடத்துல உறுதிப்படுத்தினா மட்டும்தான் நம்ம விற்பனை பதிவில் இது பால் வர்க்கமான மாட்டுக்கு பிறந்த கண்ணுங்கிறத குறிப்பிடுறோம். ஒன்பது மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குது. தாய் மாடு நாலு ப்ளஸ் மூணு ஏழு லிட்டர் கறக்கக்கூடிய மாடு. வயிறு தொங்கல் இல்லாமல் குதிரை பொறப்பில் தெளிவான ஒரு கிடாரி கன்று. விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. தேவைப்படும் நண்பர்கள் மேலே இருக்க நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம். வீடியோ பார்த்துட்டு நீங்கள் புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. அடுத்த வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க பல் போடாத இருபத்தி நாலு மாதங்களான நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிடாரிங்க. சுழி சுத்தம்ங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது கிடையாதுங்க. சினை பருவத்துக்கு வந்து சினை ஊசி போட்டு வட இந்திய சினை ஊசி போட்டு இருபத்தைந்து நாட்கள் ஆகுதுங்க. கிர் சினை ஊசி தான் போட்டிருக்கோன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதே சினை உறுதியாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வட இந்திய கன்று போடுறதுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோங்க. மா கிடாரி வந்து நல்ல ப்ரீடு குவாலிட்டி, நல்ல குணவனம்ங்க. பாய்ச்சல் மிரளி அந்த மாதிரி எதுவும் கிடையாதுங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பு, நல்ல காதுகள்லாம் நல்ல பெருங்காதுகள், நல்ல ப்ரீடு குவாலிட்டியில் இருக்கக்கூடிய ஒரு கிர் கிடாரிங்க. வயது இருபத்தி நாலு மாதங்கள், சுழி சுத்தம். விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. நேரில் வந்தும் பார்த்து வாங்கலாம். வீடியோ பார்த்தும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்குமே வண்டி வாகன வசதி கண்டிப்பாக ஏற்பாடு பண்ணி கொடுக்குறோங்க. கிர்ரு வேணும், ப்ரீடு குவாலிட்டியில் வேணும், பல்லு போடாமல் வேணும், சினை ஊசி போட்டதாக இருக்கணும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம்.
நேரில் வந்து செக் பண்ணி வாங்கினாலும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாமுங்க. விலை முப்பத்தி ஐயாயிரம் ரூபாய்ங்க. அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க ஒரு காங்கேயம் செவலை காளை கண்ணுங்க. கன்றுக்கான வயது வந்து பார்த்திங்கன்னா பதினோரு மாதங்கள் ஆகுதுங்க. சுழி சுத்தமாக இருக்குதுங்க. கழிப்பு சுழி குறைப்பழுது இல்லைங்க. எட்டு பால் பல் தெளிவாக இருக்குதுங்க. நல்ல முகக்கூறான காளைக்கன்று, அதே சமயம் நல்ல சூட்டிப்பான கண்ணும் கூடங்க. காங்கேயத்தில் செவலைக்கன்று வேணும், சுழி சுத்தமாக வேணும், நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல முகக்கூறில் வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். தொப்புள் இறக்கம் இல்லைங்க, வால் இறக்கம் இருக்குதுங்க. நெத்தி வந்து குழி நெத்திங்க. நல்ல திமிழ் அமைப்பு, நல்ல உடல் அமைப்பில் இருக்கக்கூடிய தரமான காங்கேயம் செவலை காளை கன்றுங்க. வயது பதினோரு மாதங்கள். இதனுடைய விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா இருபதாயிரம் ரூபாய்ங்க. காங்கேயத்தில் செவலைக்கன்று வேணும், நல்ல கூர்வாரான கண்ணாக இருக்கணும், பட்ஜெட்டும் லோவாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த கண்ணை தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து செக் பண்ணி வாங்குறவங்களும் வாங்கலாம், வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணிக்கிறவங்களும் பண்ணிக்கலாம். அனைத்து மாவட்டங்களுக்கும் வண்டி வாகன வசதி ஏற்பாடு பண்ணி தரப்படுங்க. நூறு கிலோமீட்டருக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஜாயிண்ட் வாடகையின் மூலமாகவும் அனுப்பி கொடுக்கப்படுங்க.
அடுத்ததாக வீடியோ பதிவில் நீங்கள் பார்க்குறதுங்க மூணாவது ஈத்து கொங்க மாடுங்க. கொங்க மாடு அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா காங்கேயம் மாட்டுக்கு முன்னாடி இருக்கிறது தான் வந்து கொங்க மாடுங்க. தமிழகத்தினுடைய பூர்வீகமான நாட்டு மாட்டு இனங்களில் இந்த கொங்க மாடும் ஒரு மாடுங்க. உயரம் கம்மியாக இருக்கும், ஆனால் காங்கேயம் மாடு மாதிரியே இருக்குங்க. இந்த கொங்க மாடையும் கர்நாடக மாநிலத்தினுடைய அம்ரித் மகால், ஹல்லிக்கர் இந்த மாதிரியான இனங்களையும் இனச்சேர்க்கை பண்ணி தான் காங்கேயம் அப்படிங்கிற ஒரு பிரீடே வந்து உருவாச்சுங்க. ஒரு அறநூறு வருஷத்துக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடுகளை ஒரு முன்னெடுத்து, ஏன்னா முகம் நல்லா அழகாக இருக்குது, மாடு உயரம் கம்மியாக இருக்கிறது அப்படிங்கிற ஒரு சூழல்னால இந்த கொங்க மாடுகளை கூட வட வட தமிழகத்துக்கும் கர்நாடகாலையும் இருக்கக்கூடிய அம்ரித் மகால், ஹல்லிக்கர் மாடுகள் உயரம் இருக்குது, ஆனால் முகம் கொம்பு வந்து நம்ம பகுதிக்கு பிடிக்கல அப்படிங்கிறதுனாலையும் அந்த காளைகளை இந்த மாடுகளோட இனச்சேர்க்கை பண்ணி நல்ல உயரமான காங்கேயம் மாடுகள் வந்து உருவாச்சுங்க. இந்த மாடு வந்து கொங்க மாடுங்க. நல்ல பழைய டைப் மாடு. ஈத்து மூணான் ஈத்துங்க. கன்று வந்து பார்த்திங்கன்னா காளை கண்ணுங்க. கன்று போட்டு ஒரு நாள் தான் ஆகுதுங்க. கறவைக்கு வந்து பார்த்திங்கன்னா கால் அணைக்க வேண்டியது இல்லைங்க. நேரம் ஒரு ஒன்றரை லிட்டர் பால் பீச்சிக்கலாமுங்க. நம்ம இன்றைக்கி வந்து முழு கறவை காட்டுற மாதிரியான வீடியோ நம்ம போடலை. காரணம் என்னென்னா கன்று போட்டு நஞ்சும் போட்டு கண்ணும் வந்து ஊட்டிருச்சுங்க. சரி வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக வெடியற் காலையில் போட்டுதுங்க. அதனால் நம்ம வந்து வீடியோ எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக பால் கறந்து காட்டுறோமுங்க. பால் வந்து இப்போ ஒரு முக்கால்லேருந்து ஒரு லிட்டர் கறக்கிற மாதிரி காட்டுறோங்க. கன்று வந்து நல்ல சூட்டிப்பான காளை கன்றுங்க. கயிறே போடாததுனால அந்த இப்போ தான் கன்று போட்டதுனால முதல் டைம் கயிறு போடுறதுனால ஒரு புது விதமான உணர்வாக இருக்குதுங்க. ஈத்து மூணான் ஈத்து கொங்க மாடு. இன்று காலை விடியற்காலை பிறந்த காளை கண்ணோட கறவைக்கு கால் அணைக்க வேண்டாம். பாலோட அளவீடு ஒரு நாளைக்கு ஒரு மூணு லிட்டர் பால் கறந்துக்கலாம். மாடு கன்று ரெண்டும் சுழி சுத்தமாக இருக்குதுங்க. ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே பிடிச்சிக்கலாம், ரெண்டு பேருமே கறந்துக்கலாம். குணத்தில் தங்கமாக இருக்கும். முதல் முறை வாங்குறவங்க ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு கன்று மாடு ஒரு வீட்டுக்கு ஒரு ஒன்றரை லிட்டர் பாலில் சுழி சுத்தமாக வேணும்னா தாராளமாக நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாம். நேரில் வந்து கறந்து பார்த்து வாங்கினாலும் ரெண்டு நேரம் கூட நீங்கள் கறந்து பார்த்து வாங்கிக்கலாமுங்க. இந்த கன்று மாட்டினுடைய விற்பனை விலை வந்து பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க. பாலை கறந்துட்டு விற்றீங்கன்னா கூட காளைக்கன்று குறைஞ்சபட்சம் பத்தாயிரம் ரூபாய்க்கு விற்குங்க. நல்லா விற்றா ஒரு பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு கூட விற்கும். மாடு சந்தை மதிப்பாக இருபதாயிரம் ரூபாயிலேருந்து இருபத்தாயிரம் ரூபா வரைக்கும் விற்குங்க. நஷ்டங்கிறது எங்கேயும் வராது. தெளிவான மாடு, ஒன்றரை லிட்டர் பால் கறந்துக்கலாம். காலையில் ஒன்றரை சாயங்காலம் ஒன்று குறைவில்லாமல் கறக்குங்க. இப்போ தான் கன்று போட்டு ஒரே நாள் தான் ஆயிருக்குதுங்க. பத்து நாள் பாஞ்சு நாள் நல்லா தாலி வச்சு மாட்டுக்கு முறையான பக்குவம் பண்ணி திருப்பும்போது ஒன்றை ஒன்று சாதாரணமாக பீச்சுங்க. விலை முப்பத்தி இரண்டாயிரம் ரூபாய்ங்க.